குட் டச் பேட் டச் பற்றி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்கிறோம்னு வச்சுக்கலாம். அது எதுக்கு சொல்கிறாங்க, எதுக்கு பண்ண சொல்கிறாங்கிறது நிறையா குழந்தைகளுக்கு புரியாது. ஏதோ அம்மா அப்பா சொல்கிறாங்க, சரி இதெல்லாம் தவிர்க்கணும், இதெல்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான குழந்தைங்கள்ட்ட போய் நம்ம சினிமாவில் நடக்கக்கூடிய நிறைய ஆபாசமான வார்த்தைகள், ஆபாசமான காட்சிகள், வன்முறை காட்சிகள், ஜாதி பிரச்சனைகள், இன்னும் அந்த இப்போல்லாம் தகாத உறவுகளை பற்றியான விஷயங்கள், நிறையா உருவ கேலிகள், நிறையா டீச்சர்ஸை கிண்டல் பண்ணுறது, காலேஜ் டீச்சர்ஸை லெக்சர்ஸை கண்டு கிண்டல் பண்ணுறது, பெற்றோர்களை கிண்டல் பண்ணுறது, இப்படி நிறையா சினிமா இந்த மாதிரியான சினிமாக்களை குழந்தைங்கள்ட்ட போய் காட்டினா அவங்களுக்கு அது என்ன தெரியும், என்னென்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவங்க பிளைண்டாக பார்த்துட்டு ஆகா ஓ இதெல்லாம் சரி, இதுதான் போல இருக்கு வாழ்க்கை, ஓ இப்படி தான் இருக்கணும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. நம்ம சாதாரணமாக நினப்போம், குழந்தைங்களை நம்ம படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம், நம்ம என்ஜாய் பண்ணுறோம், அவங்களும் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நினப்போம். ஆனால் அவங்க மனசில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஆள் மனசில் பயங்கரமாக பதிவாகும். அவங்க ஓ இதான் வாழ்வியல் முறை போல் இருக்குது, இதான் வாழ்க்கை போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த காலேஜ் படிக்கிற, இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்கள்ட்டையும் சினிமா காட்டும்போது அவனுங்களும் அப்படி தான். இந்த பைக்கு வீலிங், சிகரெட்டு, ட்ரிங்க்ஸ், போதையில் ரவுடிசம் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தோணும், ஓ இப்படிலாம் இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு ஆம்பிஷன் கிடையாதுல, போய் சம்பாதிக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆம்பிஷன் நிலையில் இருக்க மாட்டாங்க. நம்ம அந்த இடத்துல என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தில் தான் இருப்பாங்க இந்த காலேஜ் படிக்கும்போது, காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது. அப்போ இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் கொடுத்து இப்படியே நம்ம வாழ்ந்துடலாம் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி நினப்பில் தான் அந்த விஷயங்களை ரொம்ப அப்செட் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி பைக் வீலிங் பண்ணுறவங்கனையும் அந்த ஹேர் ஸ்டைலையும் அவன் ட்ரெஸ்ஸிங்கையும், ஒரு சில பேர் இந்த வீலிங் பைக்கில் வேகமாக போகிறது, சில பேர் மிரட்டுறது, கிண்டல் பண்ணுறது, பொண்ணுங்களாம் அவ்வளோ ஒரு மாதிரி வார்த்தைகளை அதிகமாக யூஸ் பண்ணுறது, ரவுடிசம் பண்ணுற மாதிரி பண்ணுறது, நான் தான் பெரிய கெத்துன்னு பண்ணுறது, எல்லாமே அப்படி தான். அவங்கவுங்க வயசில் ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த இடத்துல அந்த இது தப்பை பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். நான் அந்த வயசில் போய் நம்ம சினிமாவில் உள்ள எல்லா விஷயங்களையும் காட்டும் போது அவங்க ஓ இதுதான் வாழ்க்கைங்கிற மாதிரி அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நல்லா மெச்சூராகி நமக்கு வந்து சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த சினிமாவை பார்க்கும்போது அவனுக்கு பிரித்து பார்க்கறது என்னன்னு தோணும். ஆனால் ஒரு ஆம்பிஷனே இல்லாத ஸ்டேஜு, எந்த விவரங்களும் இல்லாத ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான சினிமாக்களை காட்டும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு தவறான எண்ணங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு, ஏன்னா சினிமாக்காரங்களும் அவங்க வந்து அவங்களுடைய மனநிலையை மாற்றிக்கிற மாதிரி இல்லை. அவங்களோட மனநிலையை பொறுத்த வரையும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ், பணம். நம்ம அந்த திரைப்படத்தில் இந்த மாதிரியான காட்சிகள் வைக்கிறோம், ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு ரெண்டு பேர் லவ் பண்ணுற மாதிரி காட்சிகள் வைக்கிறோம், அதனால் எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்கிற யோசனையெல்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. நிறைய மோசமான காட்சிகளை காட்டிட்டு கடைசியில் எண்டில் வந்து எப்பா நான் பண்ணாதீங்க அப்படின்னு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை பிஸ்னஸ், அவங்களுக்கு வருமானம் வரணும், கூட்டம் வரணும், ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு இன்னும் கூட்டமாக இன்னும் கூட்டமான்னு காட்டிக்கிட்டே இருக்கணும். பாலாபிஷேகம் பண்ணாலும் கீழே மேலேருந்து எவனாச்சும் கீழே விழுந்தாலும் கூட ஓகே உழுகட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த படத்துக்கு வா, அடுத்த படத்துக்கு வா, வரிசையா வரிசையா வா அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. நாம் ஒவ்வொரு பேரண்ட்ஸையும் யோசிக்கணும். நம்ம சினிமாக்காரங்க யாரும் யோசிக்க போகிறதில்ல, சினிமா ஹீரோ ஹீரோயின் யாருமே யோசிக்க போகிறதில்ல. இன்றைக்கி நிறையா ஹீரோயின்ஸ்லாம் போதை இது ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு ஆட்டம் போகிற மாதிரியான காட்சிகள்லாம் வருது. அதை நான் பார்க்குற நிறைய பொண்ணுங்க, ஒரு ஆம்பிஷனே இல்லாத ஒரு சில பொண்ணுங்களாம் ஓகே நம்மளும் ஒரு குவார்ட்டர் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
அதனால் தயவு செஞ்சு சினிமாங்கிறது வந்து பொழுதுபோக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் பொழுதுபோக்கில் இவ்வளோ காட்சிகள் இருக்குது, இவ்வளோ மனசில் பாதிக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். தயவு செஞ்சு சினிமாவை பொழுதுபோக்குங்கிற மாதிரி எல்லாம் போய் அதை ஒரு லைஃபாகவே போய் பார்க்காதீங்க. போய் கூட்டம் கூட்டமாக பார்க்குறதே நான் வேணான்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு நான் எங்கேயாச்சும் ட்ராவல் கூட்டிகிட்டு போங்க, எங்கேயாச்சும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, ஏதாச்சும் பூங்கா கூட்டிகிட்டு போங்க, எத்தனையோ இல்லை சைக்கிள் ஓட்ட விடுங்க, விளையாட விடுங்க. சும்மா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு மொபைல் தூக்கி கொடுத்துட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மனசு ரொம்ப ஆள் மனசில் பதியும். தவறான விஷயங்கள் எல்லாம் சரின்னு அவங்க மனசில் பதிவாகும். அதனால தான் இன்றைக்கி நிறையா பசங்களை இன்றைக்கி நம்ம திருத்த முடியல, 2K kids திருத்த முடியல, திருத்த முடியலன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அவங்க மனசில் பதிஞ்சிருச்சு, இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி பதிஞ்சிருச்சு. அது அந்தளவுக்கு சினிமாக்கள்லேருந்து நம்மளை சுற்றி உள்ள அந்த ட்ரிங்க்ஸு, மதுபானம் எல்லாம் அவங்க மனசில் நல்லா பதிவாகுது. ஓ, இதெல்லாம் இப்படி என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், எதுக்கு தேவையில்லாமல் சம்பாரிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்க கையில் கையை கட்டிக்கிட்டு ஏன் உழைக்கணும், படிக்கணும், ஏன் வேலைக்கு போகணும், ஏன் விளையாடணும் அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. வேறு மாதிரி ஒரு தவறான எண்ணங்கள் வர்றதுக்கு பெற்றோர்கள் நாமளும் காரணமாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரியான பொழுதுபோக்கு விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்கள். அவங்க திருந்த போகிறதில்ல. சினிமாவில் உள்ளவங்க யாரும் வந்து மனசாட்சியோட படம் எடுக்க போகிறது கிடையவே கிடையாது. இன்றைக்கி தகாத உறவுகளை வச்சு ஒரு படம் ஒன்று வச்சு சொல்ல வரதுன்னு ஒரு படம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையிலே மனசளவு அவங்க யோசிக்கணும். அது என்ன பொழுதுபோக்கு, அதில் என்ன பொழுதுபோக்கு? நல்ல உறவுகளை காட்டிட்டு போ, நல்லா வேலைக்கு போ. நீ ஒன்றும் இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். யாராவது ஒருத்தன் நான் வந்து சினிமாவை பார்த்து நான் வாழ்க்கையில் முன்னேறிட்டேன், நல்லா இருக்கேன், நல்லா படிப்பில் முன்னேறிட்டேன்னு யாராவது ஒரு ஆளால் சொல்ல முடியுதா? யாராலையும் சொல்ல முடியாது. அந்த லெவலில் தான் சினிமாக்கள் இருக்குது. அதனால் நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான நம்மளை வந்து குழந்தைங்கள ஒழுக்கத்தோடையும் சுய கட்டுப்பாடோடையும் கொண்டு போகிறதுக்கு என்னென்ன விஷயம் இருக்கோ அதெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் திருத்தவே முடியல. திருத்துறதே 1% திருத்த முடியாது. அவனாக கெட்டு சீரழிஞ்சு அவனா என்னமோ ஆனாதான் என்னமோ ஆயிடுறான், அவ்வளோதான். என்ன திருந்தி வரதுக்கான சான்சஸ்லாம் இல்லை. பைக்லேருந்து கீழே விழுந்து அடிபட்டாலும் திரும்ப நான் எந்திரிச்சிட்டேன்னு சொல்லி வீலிங் பண்ணிக்கிட்டு திரியிறானுங்க நிறையா பசங்க. போதையும் அப்படித்தான். போதையை போட்டால் 4 பேரை வம்பிழுக்கணும், அடிக்கணும், உதைக்கணும், அந்த ஸ்டேஜுக்கு தான் போகிறானுங்க. இன்றைக்கி நிறையா இளைஞர்கள் கெட்டு போயிட்டாங்க. தயவு செஞ்சு பெற்றோர்கள் நிறையா விஷயங்களை ஒதுக்குங்க. நல்லா ஓடி ஆடி விளாட்றதுக்கு, நல்லா படிப்பில் இன்ட்ரெஸ்ட் ஆகிறதுக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் கடவுள் நம்பிக்கை கூட அவங்களுக்கு ஒழுக்கத்தை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். கடவுள் நம்பிக்கை முழுக்க முழுக்க ஒழுக்கத்தையும் சுய கட்டுப்பாடையும் கொடுக்கும். கடவுள் நம்பிக்கையிலேருந்து ஒருத்தன் கெட்டு போயிட்டான்லாம் யாரும் சொல்ல முடியாது. அதில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்கலன்னா அதை அவாய்ட் பண்ணிங்க. ஆனால் அது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒழுக்கத்தையும் சுய கட்டுப்பாடையும் கொடுக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. முடிஞ்சால் முயற்சி பண்ணுங்கள். இல்லை உங்களால் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் என்னால் என் குழந்தைங்களை வந்து நல்லபடியாக கொண்டு போக முடியும்னா கொண்டு போங்க. ஏன்னா இப்போ நிறைய குழந்தைகளை நம்ம கணிக்க முடியல. நமக்கு என்னுடைய குழந்தைகளாம் அந்த குழந்தைகளாம் அடுத்து என்ன மனசில் நினைக்கிறாங்க, எது பண்ணிட்டு இருக்காங்கிறத நம்ம கணிக்க முடியல. கெட்டுட்டாங்கன்னா அதை திருத்தவும் முடியல. அதுக்காக நான் சொல்ல வரேன்.